GuruveSaranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mahaan nyana maanikam sivaachariyaar siddhar. இவரோட ஜீவசமாதி எங்க இருக்கு? raayapuram த்தில் பழைய பாலம் இறக்கத்தில் மெயின் ரோட்டை ஒட்டியே இருக்கு. இவரோட சமாதி இருக்கிற இடம் பல பேருக்கு தெரியல. கால ஓட்டத்தில் வியாபார வளர்ச்சியில ஒரு வணிக வளாகம் வந்தாச்சு அந்த இடத்துல. ஆனால் இந்த பர்டிகுலர் சமாதி இருக்கிற இடத்துக்கு மேலே எந்த கடை எந்த பிஸ்னஸும் சரியாக போகலை. அப்போ தான் அந்த இடத்தினுடைய உரிமையாளருக்கு தோன்றது, இந்த இடத்துல ஏதோ ஒரு அமானுஷ்யமான சக்தி இருக்கு, அதனால தான் இங்கே வர்றவங்க யாருமே வியாபாரம் பண்ண முடியல, அந்த வியாபாரத்தை பண்ணுறவங்களுக்கும் உடல்நிலை பாதிக்கப்படுகிறதுங்கிறத புரிஞ்சுண்டு இதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறாராம், அதே பகுதியில் இருக்கிற ஒரு பிரசன்னம் பார்க்குற ஒரு பெண்ணுக்கிட்ட போகிறார். பிரசன்னம் பார்க்குறவங்க அவங்க பிரசன்னம் பார்க்குறாங்க. பிரசன்னம் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க, இந்த பர்டிகுலர் இடத்துக்கு கீழே ஒரு சமாதி இருக்கு, ஒரு கோவிலே இருக்கு, ஒரு கோவிலே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய sidha purushar பேரையும் சொல்றாங்க. nyana maanikam sivaachariyaar siddhar சொல்றாங்க. அந்த சித்தரை தனக்கு கிடைச்ச காட்சியில ஒரு ஓவியமா வரையலான்னு பார்த்தா முடியலையா அவங்களுக்கு. ஏன்னா அதுக்கு சித்தர் பர்மிஷன் கொடுக்கல. என்னோட உருவத்தெல்லாம் வரையாத, நான் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த இடத்த கண்டுபிடிச்சு சொன்ன உடனே இந்த இடத்தினுடைய உரிமையாளர் இப்போதான் அங்கே இருக்கிற புல்லு செடியெல்லாம் சரி பண்ணிவிட்டு அந்த இடத்தெல்லாம் தன்னோட இடத்த என்ன பண்ணுறார், தோண்டி பார்க்கறதுக்கு முடிவெடுக்கிறார். ஏன்னா 1990கள் 30-35 வருஷம் முன்னாடி அந்த இடத்த தோண்டி பார்க்குறாங்க. கீழே பிரகாரத்தோட ஒரு சிவன் கோவில், ஒரு சிவலிங்கம், நந்தி எல்லாம் கிடைக்கிறது. கீழே மண்மூடி செடிகள் வளர்ந்து வியாபாரம் வளர்ந்து வியாபாரம் எல்லாமே மாறிப்படுத்து அந்த இடம். இதை பார்த்த உடனே ஒரு சதுர பீடத்தில் ஆவுடையார் அதெல்லாம் பார்த்தோன்னே, ஆஹா, இது நிச்சயமாக இதான் சித்தருடைய சமாதியாக இருக்க முடியும். அங்க இருக்கிற சிவனுக்கு என்ன பேர்னா ருத்ர சோமநாதர்னு பேர். இதெல்லாம் கண்டுபிடிச்சு முடிச்சு அந்த ஆலயத்தை செப்பனிட்டு பக்தர்கள் அதன் பிறகுதான் அந்த இடத்தை வணங்க ஆரம்பித்தார்கள்.
நம்ம சென்னையிலேயே இது போல் 2-3 சமாதிகள் பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடி. அதாவது சமாதி இருக்கும், ஆனால் இந்த இடத்துல ஒரு சமாதி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. காலப்போக்கில் யாரேனும் ஒரு அன்பர் மூலமாக இந்த தகவலை சம்பந்தப்பட்ட சித்தரே தெரிவித்து தனக்கு உண்டான வழிபாடுகளை தானே துவக்கி கொள்வார். நம்ம பார்த்துருக்கோம். அது போலத்தான் இந்த nyana maanikam sivaachariyaar 200 ஆண்டுகளுக்கு முன்பு வழிபாட்டில் இருந்தாலுமே பல காலம் வழிபாடுகளே இல்லாமல் போய் அந்த சித்தர் இருந்த இடமே தெரியாமல் போய் அந்த ஆலயம் மண்மூடி போய் எந்த காலத்துல வெளியில வரணுமோ அந்த காலத்துல வெளியில வந்தாச்சு. sidhargal தான் சென்னையின் காவலர்கள். இந்த சென்னை மாநகரம் அப்படிங்கிறது இன்னைக்கு நல்லா இருக்கு அப்படின்னா பெரிய அளவுக்கு இயற்கை சீற்றங்களால பாதிக்கப்படலை, பெரிய அச்சுறுத்தல்கள் நமக்கு இல்லை அப்படிங்கிறதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா இந்த சென்னை மாநகரத்தோட பல பகுதிகளில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற sidhargal. வட சென்னையில பார்த்தா அத்தனை sidhargal, தென் சென்னை பகுதியில் பார்த்தா அத்தனை sidhargal. இந்த sidhargal தான் நமது சென்னை மாநகரத்தினுடைய காவலர்கள். இப்படிதான் இந்த சித்தரோட சமாதியை கண்டுபிடிச்சு இன்றைக்கு அந்த இடத்துல நித்தமும் வழிபாடுகள் நடக்கின்றன. ஒரு அமாவாசையா பௌர்ணமியா சிறப்பு வழிபாடுகள். இவர் எப்ப பிறந்தார், எப்ப சித்தியானார் என்கிற தகவல்கள் தெரியாத காரணத்தினால வருடா வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி, அதாவது தமிழ் வருட பிறப்பு தினத்தன்று, இந்த தமிழ் வருஷம் இருக்கு பார்த்தீங்களா, அன்னைக்குத்தான் மகா குரு பூஜை அப்படின்னு நடத்துறாங்க. திரளான அன்பர்கள் இந்த குரு பூஜையில் கலந்து கொண்டு அந்த குருவினுடைய ஆசிகளை பெறுகிறார்கள். இன்றைக்கும் வியாழக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த தினங்கள்ல சிறப்பு வழிபாடுகள் நடக்கின்றன. nyana maanikam sivaachariyaar அவர்களுடைய அருளாசிகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாளைய குருவே சரணத்துல நம்ம தரிசனம் பண்ண போற mahaan ஒரு நாயனார். 63 நாயன்மார்கள்ல ஒரு முக்கியமானவர். இவர் பேர் புகழ்ச்சோழ நாயனார்னு பேரு. இந்த நாயனாரை நாளைய குருவே சரணத்தில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.